அன்பான செல்லங்களா, வணக்கம். இந்த அப்பா சில கருத்துக்களை மோட்டிவேஷனாக சொல்லிக்கிட்டு வருவார். அப்பாவின் குரலையும் அதன் வழியாக குரலையும் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. ரொம்ப பேர் பாராட்டி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் பல நட்புகளை பார்த்துருக்குறோம். நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் நட்பாக இருந்திருப்பாங்க. பிறந்த பொழுது சின்ன பிள்ளைகளில் கூட்டாளியாக இருந்திருப்பாங்க. அதுதான் ஒரு வித நட்பு. அப்புறம் ஸ்கூலில் கூட்டாளி இருந்திருப்பாங்க, நட்போடு இருந்திருப்பாங்க. அப்புறம் கல்லூரியில் இருந்திருப்பாங்க. அப்புறம் வாழ்க்கையிலும் இருந்திருப்பாங்க, இருந்துக்கிட்டு வருவாங்க. அந்த நட்பில் மிக அற்புதமான ஒரு செயல்களெல்லாம் நடக்கும். நண்பேண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த நட்பு இருந்திருக்கும். அந்த நட்பில் எத்தனையோ கஷ்டங்களுக்கு உற்றார் உறவினர்கள் கூட செய்யாத உதவிகளை நண்பர்கள் செய்வாங்க. அதனால தான் சில பேர் வாலிப பசங்க சொல்லுவாங்க, எனக்கு எங்கள் உறவுகளை விட என் நண்பன் தான் பெருசு, நண்பன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நண்பர்கள் நல்லவர்களாக அமைஞ்சு தீய பழக்கங்கள் ஏதும் இல்லாமல், குடிக்காமல், புகைப்பிடிக்காமல், மது போதை வாக்குகள் போடாமல் வாழ்ந்த ஒரு நண்பரை இவங்களும் அப்படி இருந்து பெற்றால் இந்த உலகத்துக்கு மிக நல்லது. ஆனால் இப்போ நண்பன்டான்றது கொஞ்சம் வாலிபர்கள் திசை தப்பி போய்கிட்டு இருக்கிற ஒரு காட்சி இருக்குது. பொதுவாகவே படத்துக்கு சினிமா நடிகர்களுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, 12 மணி உச்சி வெயிலில் கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணுறது, கிராப்பை அலங்கோலமாக தலையை வெட்டிக்கிட்டு அலங்கோலமாக திரிகிறது, அதுலேயும் ஒரு காதில் தோடு போட்டுக்கிறது, இப்படி பல குரங்கு மாதிரி ஒரு முடியையும் வளர்த்துக்கிட்டு அந்த அழகான முகங்களை மறைச்சி வாழ்கிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க எப்படி இருந்துட்டு போனாலும் அவங்கள மாதிரி அவங்க நண்பர்களும் ஜோடியாக அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம இயற்கையோடு வாழ்ந்த ஒரு வாழ்க்கையில் உள்ள நிம்மதி இதில் இருக்கிறது இல்லை. அம்மா அப்பா ரேஷன் கடைக்கு போய் இந்த ரேஷனை வாங்கிட்டு வான்னு சொன்னால் கூட கேட்கறது இல்லை. ஆனால் கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க சில பசங்க.
இந்த மாதிரி அதுக்கு காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட நண்பர்களோட கூட்டு சேர்ந்துடுறது. அதுதான் நட்புன்னு நினச்சி அப்படி பண்ணிடுறாங்க. அந்த நட்பு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காங்க. நம்முடைய தாத்தா சொல்லியிருக்காங்க தங்கம். ஏன்னா செல்லங்களா, அந்த மாதிரி ஒரு குறளை நீங்கள் பார்க்கணும். எப்படின்னா, உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த உடுக்கைன்றது வந்து உடுக்கை இல்லை, ஒரு துணி கட்டிக்கிட்டு இருக்கோன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரம் அவுந்துடுச்சுன்னா என்ன பண்ணுவான்? அவ்வளோ வேகமாக அந்த நம்ம வந்து அந்த மானத்தை காப்பாற்றிக்க கட்டுவோம் இல்லையா? அதுபோல் அந்த துன்பம் வரும்பொழுது அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த உதவணும், உதவுறது தான் நட்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அதாவது அந்த கஷ்டம் வரும்பொழுது அவர்களெல்லாம் அந்த இடுக்கண்ணை, அந்த கெட்டதை, வந்த துன்பத்தை, துயரத்தை, கஷ்டத்தை வந்து களைந்து நிம்மதியை தருவது தான் நல்ல நட்புன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த குறளை மறக்காதீங்க. அந்த மாதிரி நல்ல நண்பர்களை தேடிக்கிங்க. நீங்களும் இது போல் யாருக்காவது நண்பர்கள் இருந்தால் நீங்களும் அது போல் ஒரு நல்ல நண்பராயிருங்க. என்ன செல்லங்களா, அப்பா சொல்கிறது கேட்பீங்களா? நன்றி.